ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் நான்கு. முகிலினியின் கேள்வியில் ஒரு நிமிடம் திடுக்கிட்ட நிலவன் அவளை வெறுப்புடன் பார்த்தான். ஆனால் அவனது பார்வையை அப்படியே பிரதிபலிக்காது தனக்கே உரிய புன்னகையோடு அவனுக்கு கொடுக்கும் உணவை அவனது முகத்திற்கு நேராக நீட்டினாள். நிலவன் ஒன்றும் பேசாது உதடுகளை திறந்தான். அதன்பின் இரு நாட்கள் அவன் அவளிடம் எதுவும் பேசவில்லை. சாண்ட்ரா மேலும் ஒரு வாரம் விடுமுறை எடுத்திருந்ததால் நிலவனிடம் அதிக நேரம் செலவிடும் நபராக முகிலினி இருந்தாள். முகிலினி அன்று வழக்கம் போல் நிலவனை அழைத்து கொண்டு வெளியே செல்ல இதமான காலநிலை இருவரிடமும் இயற்கையின் அழகை ரசிக்க வைத்திருந்தது. நிலவன் அவளிடம் பேசக்கூடாதென முடிவெடுத்திருந்தவன் கடந்த ஒரு வாரமாக அவளிடம் எதுவுமே பேசவில்லை. ஆனால் முகிலினியோ அவனை பார்த்து கொள்வது, அவனை கவனித்துக் கொள்கையில் அவனது சௌகரியத்தை அதிகம் விசாரிப்பது, முக்கியமாக எப்போதும் புன்னகையுடனே இருப்பதுமாக இருந்தாள். இன்று நிலவனுக்கு அவளிடம் பேச்சு தொடங்குவதை தவிர்க்க முடியாது தனது உள்ளத்தில் தோன்றிய கேள்வியை சட்டென்று கேட்டான். நீ நர்ஸு தானே, ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிருக்கியா? முகிலினி மெல்ல தகிக்கும் சூரியனை ரசித்து கொண்டே அவனது கேள்விக்கு பதிலளித்தாள். அப்ப நிறைய சாவை பார்த்திருக்கல, சாவு உண்மையில அர்த்தம் உள்ளதா? இந்த கேள்வியை கேட்டதும் முகிலினி அவனிடம் திரும்பினாள். நிலவனிடம் அவன் இறந்து விடுவான் என்ற செய்தி சென்றடைந்திருக்க வேண்டும் என தோன்றியது. தன்னை நோக்கி அவனது பரிதாப பார்வை எதிர்நோக்கியிருந்த நிலவனுக்கு வழமை போலவே வேறொரு பதிலை வைத்திருந்தாள் முகிலினி. நிலவன், உன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆனா நான் படிச்சதுல வேறொரு பதில் இருக்கு, சொல்லவா? ரிலேட்டபிள் ஆன்சர் மாதிரி. அவள் சிறிது இடைவெளி விட நிலவன் மௌனமாக அவளது கேள்வியை எதிர்கொண்டான். இந்த உலகத்துல இதுவரை எத்தனை பேர் வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிற? முகிலினி கேட்க நிலவன் அவளது கேள்விக்கு அவளே பதிலளிக்க காத்திருந்தான். பத்தாயிரம் கோடி. ஆனா ஒரு உயிர் உருவாகிறதுக்கான டிஎன்ஏ ஜீன்ஸின் ப்ராப்பர்ட்டி, டிஎன்ஏ மூலக்கூறு இணைவதற்கான சாத்தியக்கூறு எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரம் கோடிக்கு மிக மிக அதிகம். அப்ப இத்தனை பேர் முயற்சித்தும் பெற முடியாத இந்த உயிரை உடலை பெற்று இதோ இப்ப இந்த சூரியனை ரசிச்சு இந்த காற்றை சுவாசிச்சு வாழ்றோம். இது பத்தாயிரம் கோடி பேருக்கு கிடைக்காத நிஜம். இத இந்த வாழ்க்கைய எப்போ வரும்னு தெரியாத சாவை வச்சு எடை போடுறது சரின்னு நினைக்கிறியா? நிலவன் அந்த பதில் கேள்வியில் அமைதியாக இருந்தான். பின் மெதுவாக முணுமுணுத்தான். இதை வேற யாராவது சொல்லியிருந்தா நான் பாசிட்டிவா எடுத்திருப்பேனான்னு தெரியல. நீ சொன்னா பொய்யும் நம்பிக்கையுரியதா மாறுது, ஏன்னு தெரியல. நிலவன் பேசிய குரல் தெளிவாக கேட்கவில்லை முகிலினிக்கு. நிலவன் முகிலினியிடம் அந்த சில்வர் ட்ரீ மரத்தின் மேலிருந்த பட்டியை சிறிது எடுத்து வர சொன்னான். அது அவனது சிறுவயது நினைவுகள். தான் மகிழ்ச்சியாக தனது அண்ணனுடன் செலவிட்ட நினைவுகளின் உருவம் தாங்கிகள் அவை.
அந்த பட்டைகளில் எத்தனை வகையில் உருவங்கள் சொல்ல முடியும் என்பதே போட்டி. சில சமயங்களில் தார், சூப்பர்மேன் கார் அந்த பட்டையை அவன் வெறித்திருக்க அவனுடைய தமையனின் புன்னகை முகம் வந்து போனது. ஆனால் அவனும் நிலவன் நினைவுகளில் காயம் கொள்ள அவன் அங்கிருக்கும் மரநிழலில் சற்று நேரம் இயற்கையை ரசிக்கிறான் என தானும் அந்த இயற்கை அழகை ரசித்திருந்தாள் முகிலினி. அன்று இரவு நிலவனுக்கு காய்ச்சல் அதீதமாக அதற்கான மருந்துகள் கொடுக்கப்பட அவனது உடல் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். மூச்சுவிட அதிக சிரமப்பட்ட நிலவன் கண்களில் நீர் வழிய வலிகளை பொறுக்க அவனது கண்களில் அப்போதும் பதட்டமில்லாது அவனுக்கு உதவிகளை செய்த முகிலினி தெரிந்தாள். நிலவனின் மனநிலையில் பரவிய நம்பிக்கை அவனது உடலிலும் பரவ அவன் உடல் மெல்ல அந்த மருந்துகளை ஏற்றுக்கொள்ளத் தொடங்கியது. முகிலினி மருந்துகளின் வீரியத்தில் அவன் கண்மூடி உறங்கத் தொடங்கியதும் பெருமூச்சு விட்டு அமர்ந்தாள். எதையும் இதயத்திற்குள் எடுத்து செல்லாத அவளது இயல்பு இந்த சிறுவனிடம் சற்று தடுமாறவே செய்தது. இவன் தன்னை நிச்சயம் காயப்படுத்துவான் என அவள் மனது ஆருடம் சொல்ல அதை ஆமாம் என்று ஆமோதிக்க மறுநாள் வந்தது. மறுநாள் காலை சாண்ட்ரா வந்ததும் முகிலினி நிலவனின் அறையில் இருந்து வெளிவர ரஞ்சனி வந்திருந்தார். அவரது முகத்தில் கோபம் கொப்பளித்தது. நீ நல்ல ஹாஸ்பைஸ் நர்ஸ்னு சொன்னாங்க. You know how much I pay you? இப்படி பொறுப்பில்லாம நடந்திருக்க? ரஞ்சனியின் சத்தத்தில் விழித்திருந்தான் நிலவன். அவன் அருகில் சாண்ட்ரா நின்று இருக்க தன் சக்கர நாற்காலியில் அமர வைக்க பணித்தாள். இல்ல மேடம், புரியல, எதுக்காக கோபப்படுறீங்க? முகிலினியின் கேள்வியில் ரஞ்சனிக்கு மேலும் கோபம் வந்தது. நீ நிலவனை இந்த ஒரு வாரத்துல பத்து தடவை வெளியே கூட்டிட்டு போயிருக்க, அதுவும் இந்த கோல்டு ஏர்ல. இப்ப நிமோனியா அட்டாக்னு டாக்டர் ரிப்போர்ட் அனுப்பியிருக்காரு. என்ன படிச்ச நீ? இல்ல சாகுறவங்கள சீக்கிரம் சாக வைக்கிற படிப்பு தான் படிச்சியா? ரஞ்சினியின் வார்த்தைகள் தீப்பிழம்பாக வெளியேற முகிலினி அவர் பேசி முடிக்கும் வரை அமைதியாக இருந்து பின் பேசினாள். இப்ப வெளியே கூட்டிட்டு போனதால தான் நிமோனியா அட்டாக்னு டாக்டர் சொன்னாரா? முகிலினி கேட்க ரஞ்சினி அவளை பார்த்தார். அவர் ஒன்றும் பேசாது இருக்க முகிலினி பேசினாள். நீங்க நினைக்கிற மாதிரி வெளியே குளிர் காற்றினாலோ நிமோனியா முக்கியமா அட்டாக் ஆகாது. நான் நிலவன மதிய நேரம் மட்டும்தான் அழைச்சிட்டு போவேன். நிமோனியா அட்டாக்குக்கு முக்கிய காரணம் ஒரே அறையில அடைஞ்சு கிடக்கிறதால வர பாக்டீரியா ஃபங்கஸ் பரவல் தான். முகிலினி சொல்ல ரஞ்சினி கோபமுற்று பேசத் தொடங்கினார். அவருக்கு பதில் பேசும் வேலையாட்கள் நிச்சயம் வெளியேறியே ஆக வேண்டும். இவள் திறமைசாலியும் இல்லை, இவளை துரத்துவதில் என்ன பிரச்சனை என்று நினைத்தவராக மேலும் பேசினார். நேத்து சாயங்காலம் ஆறரை மணிக்கு நீ நிலவனை கூட்டிட்டு போன வெளியே இல்லையா? அதுவும் அவன் கேட்டதும் ஏதோ மரத்துகளை எடுத்து வந்து அவன் கையில. அவர் கேட்க முகிலினி ஆமாம் என்று பதில் சொல்வதற்கு முன் நிலவனிடமிருந்து வேறொரு கேள்வி அவனது தாய்க்கு வந்தடைந்தது. நான் மரத்துள கையில வாங்கினது உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த கேள்வியில் ரஞ்சினி ஒரே ஒரு நொடி முகம் மாறியவர் பின் குரலில் கோபம் கலைந்து பேசினார்.
அது சாண்ட்ரா சொன்னாங்க. நிலவன் தனது தாயின் பொய்யில் அருவருப்பு முகம் காட்டி பேசினான். சாண்ட்ரா இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. ரஞ்சினி மீண்டும் சமாளித்தார். அவங்க இல்ல நிலா, வேற சர்வன் சொன்னாங்க. நிலவன் கண்களில் கோபம் கொப்பளிக்க மீண்டும் கத்தினான். நான் போனது நானும் அண்ணனும் மட்டும் போற வுட் ஸ்பாட். அங்க முகில் நான் தவிர யாரும் இருக்க வாய்ப்பில்ல சொன்னவன் சாண்ட்ரா என கர்ஜிக்க சாண்ட்ரா வெளிவந்தாள். For God's sake remove the camera out of this shit. இந்த நாற்காலியிலிருந்து கேமராவை எடுத்துவிடு. சாண்ட்ரா ரஞ்சினியை நோக்கி விட்டு அவர் கண்களில் இருந்து இசைவை பெற்றவராக அந்த சக்கர நாற்காலியிலிருந்து ஒரு நவீன கேமராவும் ஃபபக் எனப்படும் கருவியும் அவர் எடுத்திருக்க நிலவன் கடுமையான குரலில் கத்தினான். நீங்க திருந்தவே மாட்டீங்களா? நான் எந்திரிச்சு நடமாடக்கூட முடியாது. இப்போ உங்க உழவு வேலை நிக்காதுல? சாகும்போது கூட நிம்மதியா சாக விட மாட்டீங்கல்ல? ரஞ்சினி முகத்தில் வலி பரவ தனது மகனை நோக்கினாள். Sandra, I believed you, but. அவனது முகத்தில் தெரிந்த வலி சாண்ட்ரா கண்களிலும் பரவியது. இட்ட வேலையை செய்தே ஆக வேண்டும் என வாழ்வின் தேவைகள் விதி எழுதியிருப்பதுதானே பல மனிதர்களின் கனவுகளும் நியாயங்களும் சுயமும் எரிக்கப்படும் கொட்டகை. வேகமாக பேசியதில் மூச்சு வாங்க முகிலினி அவனுக்கு கொடுக்கும் மருந்தை எடுக்க நிலவன் அதை சுவாசித்து விட்டு பேசினான். இனி என்னை பத்தி உங்களுக்கு தெரியற விஷயம் என் சாவா மட்டும் இருக்கட்டும். முகிலினி பிளீஸ் என்னை உள்ள கூட்டிட்டு போ. முகிலினி அமைதியாக நிற்க நிலவன் உருமினான். இப்ப கூட்டிட்டு போறியா இல்லையா? இப்படி உங்க தயவை எதிர்பார்த்து சாகிறதுக்கு? நிலவன் மேலும் பேசுவதற்கு முன் முகிலினி அவனை நெருங்கி சக்கர நாற்காலியை திருப்ப ரஞ்சினி பேசினார். நான் அண்ணன் வரும்போது அண்ணன் கூடவாவது வரேனே நிலா. தாய்மை, பலம், பலவீனம் இரண்டின் உச்சம் என்பதை ரஞ்சினியின் அழுகை குரலில் உணர்ந்தாள் முகிலினி. அண்ணா என்ன நீ? அப்பா அண்ணா யாரையும் நான் பார்க்க விரும்பல. என்னை நிம்மதியா சாகவாவது விடுங்க, யாரும் வராதீங்க. நிலவன் சொல்ல முகிலினி அவனை உள்ளே அழைத்து சென்றாள். அவனுக்கு உணவு மருந்து கொடுக்கப்பட அவன் உறக்கத்திற்கு சென்றதும் முகிலினி வெளிவர ரஞ்சினி அறையின் வாயிலில் தனது மகனின் முகத்தை முடிந்த அளவு தனது நினைவுகளில் நிரப்பிக்கொண்டு நின்று இருந்தார். முகிலினிக்கு அவரை பார்க்க பரிதாபமாக இருந்தது. ஆனால் தனது உள்ளார்ந்த அன்பு கூட அவரின் ஆணவ பார்வையில் வேறு மாதிரியாக அர்த்தம் கொள்ளப்படும் என்பதால் தனது பார்வையை தவிர்த்து வெளிவந்தாள். சாண்ட்ரா இம்முறை ரஞ்சினியிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். ரஞ்சினி வீட்டை விட்டு வெளியேறுகையில் முகிலினியிடம் பெயரளவுக்கு வருத்தம் தெரிவித்து நிலவனை நன்றாக பார்த்து கொள்ளுமாறு பணித்துவிட்டு சென்றார். அன்று இரவு சாண்ட்ராவிடம் நிலவனின் சகோதரன் பேசியிருந்தான். தொடர்ந்து வேலையில் இருக்குமாறு சாண்ட்ராவையும் முகிலினியையும் கேட்டுக்கொண்டு இருந்தான். சாண்ட்ரா ரஞ்சினியின் தலையீட்டின் காரணமாக நிலவனின் வருத்தத்தை சம்பாதித்திருந்ததால் வேலையை துறக்க முடிவு செய்திருந்தாள். ஆனால் நிலவனின் அண்ணன் கொஞ்சம் கூட கௌரவம் பாராது தனிப்பட்ட முறையில் அவருக்கு விடுத்திருந்த அலைபேசி அழைப்பு வருத்தம் நிலவனின் மீது அவன் வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்தியிருந்தது. அவன் நிலவனின் கோபம் தீர்ந்ததும் நேரில் வருவதாக சொல்லியிருந்தான்.
முகிலினி சாண்ட்ரா இருவரும் நிலவனை மகிழ்ச்சியாக இருக்க வைக்க முயற்சித்தனர். அடுத்து வந்த நாட்கள் நிலவன் நிமோனியா சிகிச்சை பெற்று குணமாக அதன் பின்னும் இறுக்கத்துடனே இருக்க முகிலினி அன்று அவன் முன் வந்து இரு ஜீன்ஸ் பேண்ட்டுகளை காட்டி நின்றாள். இந்த ஜீன்ஸ்ல எது நல்லா இருக்கு? நிலவன் அவளை பார்த்துவிட்டு பின் பேசினான். ஏன் எங்கேயாவது வெளியே போறியா? ஆமா, எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சிரிக்காமலே இருக்கீங்க. அதான் வெளியே போய் சிரிச்ச முகமா நாலு பேரை பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். நிலவன் அவளது முகபாவத்தில் சிரித்தவன் பின் பேசினான். பொய் சொல்லாத, நீ ஒன்னும் ஜீன்ஸ் போட்டு போக போறதில்ல. கல்யாணத்துக்கு கவுன் செலக்ட் பண்ணினதானே நீ சாண்ட்ரா கிட்ட பாரிஸ் போறேன்னு சொன்னேல, அங்க ஒரு ஃப்ரெண்டு மேரேஜ் இன்வைட். முகிலினி சிரித்தாள். எல்லாமே கேட்டுவிட்டுதான் இன்னும் சிடுசிடுப்பில் இருக்கிறான். அவளுடன் பணியில் அறிமுகமான ஜூலியா என்ற ஆப்பிரிக்கா நாட்டு பெண்ணின் திருமணம் பாரிஸில் நடக்கிறது. அருகில் இருப்பதால் சென்று வர வேண்டும் என முடிவு செய்திருந்தாள். சாண்ட்ராவும் நிலவனை பார்த்து கொள்வதால் ஒரு நாள் பொழுது மட்டும்தானே என நினைத்திருந்தாள். சரி, நான் போறதில்ல. அவள் கேள்வியை பாதியோடு நிறுத்த நிலவன் புன்னகைத்தான். போயிட்டு வா முகில், அங்க எட்வர்ட் சாக்லேட்டியர்ல எனக்கு லிட்டில் பிரிக் ராக் வாங்கிட்டு வா. அவன் சொல்ல முகிலினி புன்னகையுடன் தலையசைத்தாள். மறுநாள் காலை பாரிஸ் நகர் சென்றவள் நாட்ர டார்மே கத்தீட்ரல் சர்ச் லஷ்ஜூலியா திருமணத்தை கண்டுவிட்டு எட்வர்ட் சாக்லேட் எனும் அந்த கடையின் முன் வந்து நின்றாள். தனது தங்க நிற சாட்டின் கவுனில் காரில் இருந்து கீழே இறங்கியவள் ஆர்ச் போலிருந்த சிறிய கதவின் நுழைவாயிலில் அவள் நுழைய மெல்லிய மணியோசை சத்தமிட்டது. அவள் மெல்ல ஒவ்வொரு சாக்லேட்டுகளாக கண்ணாடி திரை வழியாக பார்வையிட்டு கொண்டே வந்தவள், a little brick rock please அவள் சொல்ல அதே வார்த்தைகளை சொல்லி அருகிலிருந்தவன் அவளை நோக்கி திரும்பினான். அவன் அன்று வயநாட்டில் கண்ணாடி திரையில் அவளை ரசிக்க நிறுத்தி திரும்பியவன். மீண்டும் பார்வைகளில் காணவே முடியாது என நினைத்திருந்தவன் அவன் கதிரோன். அத்தியாயம் நான்கு முடிவுற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.